ஹாய், வணக்கம். இது என்னதுக்குனாக்கா, இந்த வீடியோவோட இன்னொரு வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன். முழுமையாக பார்த்துட்டு வாங்க, அப்புறம் பேசுவோம்.
முடியாத நானே வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச உங்களால் நீங்கள் ஏன் சாதிக்க நினைக்க மாட்டேங்கிறீங்க? அதுதான் எனக்கு. கைவினை பொருளெல்லாம் படுத்துக்கிட்டே தான் செய்வேன். எனக்கு திங்ஸ் வாங்கி தர ஆள் இல்லை. ஐஸு குச்சியில் வந்து கூடை செய்வேன், phone stand, photo frame, pen ஸ்டாண்டெல்லாம் செய்வேன்.
ம். ஆ.
அப்புறம் சிலேட்டு குச்சியில் ஏதாவது பொம்மை மாதிரி செய்வேன். எனக்கு வந்து எழுதுறது பிடிக்கும். சிறுகதை எழுதணும்னு எனக்கு ஒரு ஆசை. நிறைய கவிதையெல்லாம் எழுத தெரியும்.
அப்படியா? சரி.
விடாமுயற்சி தோல்விக்கு தந்திடும் வீழ்ச்சின்னு ஒரு கவிதை எழுதுனேன். சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நான் முந்நூறுக்கு மேலே சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். அஞ்சு அவார்டு வாங்கியிருக்கேன்.
சரி.
அஞ்சு அவார்டு.
பெரிய இன்ஸ்பிரேஷன் நிறைய பேருக்கு.
எனக்கும் ஒரு ஆசை, நம்ம தான் படிக்க முடியலை, யாரையாவது ஒரு பிள்ளைய படிக்க வைக்கணும்னு ஒன்று. ஏன்னா என்னால் படிக்க ஆசை இருந்து படிக்க முடியலை.
கல்வியோட முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியுதுல்ல?
ஆமாம், படிப்பு தான் தம்பி வாழ்க்கையில் எல்லாமே. படிக்காமல் எத்தனையோ பே பேர் ஃபீல் பண்ணுறாங்க. நான் தைரியமாக இருப்பேன் எதுலையா இருந்தாலும். தைரியமாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ நாள் இருக்க முடியுது.
சரிக்கா, all the best.
Thank you so much.
சரிங்களா?
பார்த்தீங்களா, ஏஞ்சிரிச்சு உட்கார கூட முடியாதுங்க. அவ்வளோ குட்டியோண்டா இருக்காங்க. தன்னம்பிக்கை பார்த்தீங்களா உங்களுக்கு எவ்வளோ பெரிய தன்னம்பிக்கை. படிப்பு தாங்க எப்பயுமே நம்ம நம்மளை உயர்த்தி காட்டும். படிங்க. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மெசேஜ். என்னடா இப்படி சொல்கிறாங்க, உங்களுக்கு யாராவது படிக்கிறதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்கனாக்கா தயவு செய்து படிக்கிறது படிங்க. அதுதான் உங்களையும் உங்களோட தரத்தையும் உயர்த்தி காட்டும். அவங்கள நான் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். படிப்பு பார்த்தீங்களா, வீடு தேடி வந்து பேட்டி எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. அத்தனை அவார்ட் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற தன்னம்பிக்கை பார்த்தீங்களா, ஏஞ்சிரிச்சு உட்கார கூட முடியாதுங்க ஒரு பொண்ணு. அப்போ அவங்க மனசுல எந்த அளவுக்கு அவங்க உயரத்தை ப படுத்திருப்பாங்க. ம் நம்மளால ஏஞ்சிச்சு நடக்க முடியும், நல்லா பேச முடியுது, நல்லா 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 சுயநினைவோட நம்ம பேசுவோம், எல்லாம் கொள்றோம். உடம்பு மட்டும்தாங்க ஊனமாக இருக்குது, மனசுல ரொம்ப பேசல சொல்கிறேன். ஒரு சில பேருக்கு இந்த மெசேஜ் போய் சேரட்டும். வாழ்த்துக்கள்மா, உங்களுடைய வளர்ச்சி இன்னும் மென்மேலும் போகணும். அப்படி எங்களுக்கு நம்ம என்னென்னமோ கேட்குறோம், எதையோ கேட்குறோம். ஆனால் ஏன் படிப்பை கேட்க மாட்டேறீங்க? நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், என்னை படிக்க வைக்கிறீங்களா அப்படிங்கிற மெசேஜ் ஏன் உங்கள் வாயிலேருந்து வர மாட்டேங்குது? எனக்கு இந்த உதவி செய்யுங்க, அந்த உதவி செய்யுங்க, எல்லாமே இப்படி தான் கேட்குறீங்களே தவிர யாராவது என்னை படிக்க வைக்கிறீங்களா? நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், படிக்க வைக்கிறீங்களான்னு ஏன் உங்கள் வாயிலேருந்து யார் வாயிலையும் வர மாட்டேங்குது? படிங்கங்க. ஒரு லேப்டாப் இருந்தால் போதுங்க, படிக்கலாம். படிப்பு நம்மளை உயர்த்தும். அது படிக்காதவங்களுக்கு தான் தெரியும். புரியுதா? இந்த மெசேஜ் ஒரு சில பேருக்கு மட்டுமே. ஓகே, வாழ்க வளமுடன்.